வாங்க சீனு தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
வாப்பா சீனு, சௌக்கியமா? நீ வந்தாதான்ப்பா ஜெயில் கூட வீடா மாறிடுது. இந்தா கையெழுத்து போடு.
அதே அழுக்கு ரெஜிஸ்டர், எழுதாத பேனா.
இந்தாப்பா சீனுவ தேர்ட் டிவிஷன் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போ.
தம்பி வணக்கம்.
போங்க
தம்பி, என் வீட்டு போயிட்டு வந்தீங்களா?
வாங்க தம்பி. உங்க பையன் சைக்கிள் செயின் ஒண்ணு பெருசா வச்சுக்கிட்டு தெரு தெருவா சுத்திட்டு இருந்தால இப்ப அதை 3 வீல்ல மாட்டி மிதி மிதி மிதிச்சுக்கிட்டு இருக்கான். ரிக்ஷா நீங்க சொன்ன மாதிரி வாங்கி கொடுத்தேன். சார், பையனை ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, வீட்டு வாடகை கட்டியாச்சு, ஒரு மாசத்துக்கு தேவையான பணத்தை செலவுக்கு கொடுத்தாச்சு.
தம்பி.
சலீம், உன் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் ஜாம் ஜாம் நடத்தியாச்சு. அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகி போன உடனே கல்யாணம் தான். நிக்கவே நிக்காது.
ஜீசஸ், இந்த ஆர்வ கோளாறு ஆல்பத்தை நீ தான் காப்பாத்தணும். யாரு என்ன கொண்டு போனாலும் ஏன்னு கேட்க கூடாது, யாரு எங்க போனாலும் ஏன்னு கேட்க கூடாது. என் ஆர்வத்தை கட்டுப்படுத்த உன்னை வேண்டிக்கிறேன் ஜீசஸ், உன்னை வேண்டிக்கிறேன்.
ஆட்டோ அடையாறு போகணும், வர முடியுமா?
தாராளமா போலாம் வாங்க.
ரொம்ப முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா?
ரொம்ப முக்கியமான விஷயம், சீக்கிரம் போகணும்பா.
ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியலையே. அப்படி என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? சீக்கிரமா போகணும், வரியா இல்லையா?
வர முடியாது.
யோ அல்ல என்ன போயா, நீ வாப்பா. சவாரி கூப்பிட்டா சரித்திரமே கேட்கறான்.
ஐயோ, ரொம்ப முக்கியமான விஷயம்ட்டு போனானே, அப்படி என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்னு தெரியலையே. இந்த நேரத்துல என்ன குழப்பிட்டியே ஜீசஸ்.
இப்ப சொல்லுங்க
தம்பி, என் மகனையும் பேர குழந்தையும் நீங்க தான் தம்பி காப்பாத்தணும்.
என்னையா நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களே சொல்ல விடுங்க ஐயா.
என் பொண்டாட்டி பிள்ளைங்களை எல்லாம் நீங்க தான் காப்பாத்தணும் தம்பி.
அண்ணே, என் தங்கச்சி கல்யாணத்தை நீங்க தானே நடத்தி வைக்கணும்.
சரி பாத்துக்கலாம். அட பாத்துக்கலாம். யோ, ஒவ்வொருத்தரா சொல்லுங்கப்பா, நான் என்ன கம்ப்யூட்டரா?
தம்பி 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 தம்பி, நான் ஜெயிலுக்கு வரும்போது என் பொண்டாட்டி செத்து போயிட்டா தம்பி.
யார் அது? ஏ எந்திரி எந்திரி. என்ன?
கண்ணு தெரியாத என் ரெண்டு பிள்ளைங்களும் தெருவுல அனாதையா நிக்குது தம்பி. நீங்க தான் தம்பி என் பிள்ளைங்களை காப்பாத்தணும்.
முதல்ல கண்ணை தொட, கண்ணை தொட. இந்த பாருங்க, எல்லாம் கேட்டுங்க. உள்ள வந்தனா நீங்க, வெளியே இருந்தனா என்ன சுத்தி இருக்கிறவங்க. நீங்க எல்லாம் தான் எனக்கு சொந்தம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை ஒரு வெள்ளை பேப்பர்ல நீட்டா எழுதி கொடுங்க. அதை நான் நீட்டா முடிச்சு வைக்கிறேன். ஓகே?
சீனு, இன்னைக்கு உனக்கு விடுதலைப்பா, சீக்கிரம் போய் ட்ரெஸ் மாத்திக்க.
Oh, thank you, thank you. எழுதியாச்சா? இதுதான் பிரச்சனையா? இன்னும் கொஞ்சம் இருக்கோ? ஓவர் டைம் தான்.
அவன் பாய விரிச்சு போனாண்டி தூங்கி நந்தவனத்தில்.
சீனு,
ஏய் அச்சு, ஏண்டா இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் நீ தூங்கலையா?
நானும் தூங்கல, எங்க பாட்டியும் தூங்கல. அம்மா தெரியாம நான் இங்க ஓடி வந்துட்டேன். ஆமா அம்மா, நீ சாப்பிட்டியா?
இந்த உலகத்திலேயே என்ன சாப்பிட்டியான்னு கேட்ட ஒரே ஆள் நீ தாண்டா கண்ணா. மா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
கொஞ்சம் சோறு, சோத்துல நிறைய தண்ணி. அம்மா சொன்னா அது சாப்பிட்டா பசிக்காதுன்னு, ஆனா பசிக்குது.
பிரியாணி சாப்பிடுறியா? பிலால் ஹோட்டல் பிரியாணி வாசனை பாரு, தூக்குதா? ஸ்பெஷலா செஞ்சது. ஒரு புடி புடி இன்னைக்கு நல்லா இருக்கா?
சூப்பர்.
எலும்பு கடிக்கிறியா? கடிக்கிறியா? கடி, நல்லா கடி, கடிதா முறுக்க மாதிரி கடி.
உனக்கு நான் எதுல குறை வச்சேன்? திருட்டு காசுல சாப்பிடுறத விட பிச்சை எடுக்கலாம். வாடா, வா, போடா, உள்ள போ. இனிமே போவியா? இனிமே அங்க போவியா?
ஏமா என்ன அடிக்கிற? நீனு சுத்தம் சாப்பிட்டா தப்பா? நீனு நல்லவம்மா.
நல்லது கெட்டது தெரியல வயசான உனக்கு.
நிறுத்துமா. அந்த பையன் மேல இருக்க கோபத்துல ஏம்மா பச்சை குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிற?
நான் என் புள்ளையதான் அடிக்கிறேன், மத்தவங்க மாதிரி அடுத்தவங்க வயித்துல அடிக்கல. தப்பு தண்டாவா சம்பாதிச்ச காசுல வாங்கின சோத்த திங்கிறத விட பச்சை தண்ணியில உப்பு போட்டு குடிச்சாலும் போதும்னு நினைக்கிறவனா.
சீனு, எந்திரிப்பா, பொழுது விடிஞ்சிருச்சு, எந்திரி. அட எந்திரினா.
கோழி கூவிருச்சா?
கூவுன கோழியெல்லாம் குழம்புல வெந்துகிட்டு இருக்கு. இந்த டீ தண்ணி வாயில ஊத்திக்கிட்டு சீக்கிரம் எந்திரிச்சு மரமடன்னு வேலையை பாரு, அவ வந்துட போறா.
ஏ பாலவா, என் மேல இருக்கிற பிரியத்துல உன் மருமகளுக்கு தெரியாம தினம் தினம் எனக்கு டீ குடுக்குறிய. இந்த விஷயம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க கிட்ட இன்னும் என்னென்ன நான் வாங்கி கட்டிக்கணுமோ.
ராத்திரி அவ பேசுனதெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான்ப்பா இருந்தேன். உன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும்.
இது பாரு பாலமா, என்னை பொறுத்த வரைக்கும் கெட்டவங்க வாழ்த்துறத மோசமா நினைப்பேன், நல்லவங்க திட்டுறத பாசமா நினைப்பேன்.
படபடன்னு பேசுறாளே ஒளிஞ்சு அவன் மனசு பூ மாதிரிப்பா, எதையும் மனசுல வச்சுக்காத.
பாட்டி, இன்னும் நிறைய வீட்டுக்கு பால் போடணுமா? உன்னை அம்மா கூப்பிடுறாங்க.
பாட்டி, ஏன் அம்மா எப்ப பார்த்தாலும் சும்மா திட்டிட்டே இருக்கு?
அது நீ வயசுல இருக்கும்போது உங்க அப்பா செத்து போயிட்டான். நம்மளும் ஆம்பளை துணை இல்லாம இருக்கோம். எதிர்த்த வீட்டுல ஒரு வயசு பையன் குடியிருக்கான். அவங்ககிட்ட சகஜமா பேச வச்சுக்கிட்டா ஊர் உலகம் ஏதாவது தப்பா நினைக்கும்பா. அதனாலதான் சீனுகிட்ட உங்க அம்மா சிடு சிடுன்னு இருக்கா. உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், சீனு ரொம்ப நல்லதப்பா.
Seenu, happy birthday to you. Seenu, happy birthday to you.
நாம நகமும் சதையுமா பிசு பிசுன்னு பழகிட்டு இருக்கோம். எங்களுக்கே தெரியாம நீ பிறந்திருக்கிற, அதை அவன் சொல்லி கேட்க வேண்டியதா இருக்குது.
Happy birthday to you Seenu. Happy birthday to you Seenu. எலுமிச்சம்பழ happy birthday to you. என்னடா பாக்குறீங்க? நான் ஹாப்பி பர்த்டே சொன்னா அதனோட ரகசியம் சீனுக்கு தெரியும், அப்புறம் எனக்கு மட்டும்தான் தெரியும். இல்ல சீனு?
அங்க தொங்குற பேண்ட் எடுத்துட்டு வா. ஆமா, இந்த மாசம் இன்னும் 2 தடவை பிறந்த நாள்.
3-4 மேட்டர்ல மாட்டீங்கன்னா அதான் சீனு.
ஏன்பா இருக்கிற பேண்ட குடுத்தீங்கன்னா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
அத உங்ககிட்ட இருக்க, அவங்ககிட்ட இருக்க வாங்கிக்க.
அப்புறம் எனக்கு அது நாருமே.
Thank you.
இதோ பாரு ஆல்பர்ட்னா, உன்னோட எல்லாம் கொஞ்சம் குறைச்சுக்கோ.
மேக்சிமம் குறைச்சிக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா அடுத்த மாசம் ஹாப்பி பர்த்டேக்கு நான் வருவேன்.
வருஷத்துக்கு 41 பிறந்த நாள்.
சீனு, இந்த தொடப்பு குச்சியை மந்திச்சு விட்டா மாதிரி இருக்கானுங்களே, இந்த ரெண்டு பேர்கிட்டயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்கா. இல்ல தொழில உன் பேரை கெடுத்துருவானுங்க. அப்புறம் நானும் ஹாப்பி பர்த்டேக்கு வர முடியாம போயிடும். சீரியஸ் மேட்டர் ஃபீலிங்.
பாரா, இவன் ஓன்ட்டே வந்து பணம் வாங்கிட்டு போயிட்டான்னா எவ்வளவு பெரிய திருடனா இருப்பான். ஃபைனே இல்லாம அடிச்சுட்டானே.
காலையில தொழிலுக்கு கிளம்பும் போதே இப்படி ஒரு மூஞ்சில முழிச்சா தொழில் நடந்த மாதிரி தான். நல்லா போனி ஆகுற மாதிரி ஒரு மூஞ்சி சொல்லுப்பா, பாத்துட்டு போறோம்.
இத பாரு.
ஏண்டா
இத போய் மூஞ்சிங்கிறான்?
அது முடிடா.
அப்ப மூஞ்சி
ஒரு ஃபைல் க்ளோஸ்.
என்னடா தூங்குற?
தூங்குற பாசினு.
பின்ன
நீ சொன்னையே அந்த லட்சுமிகரமான முகம், அந்த முகத்துல முழிக்கிற வைக்கிறான். முழிக்கிறதே இல்லைன்னு முடிவு பண்ணப்பா.
முழிச்சாதான்டா லட்சுமிகரம் தெரியும். போரட்ட வேற.
சீனு, அங்க பாரு, அந்த பொண்ணு தலையில பூ வச்சுட்டு போறத பார்த்தா லட்சுமிகரமான முகம் முடிக்கு அந்த பக்கம் தான் இருக்கும் போல.
எந்த பக்கம்?
அந்த பக்கம், அந்த பக்கம்,
முன் பக்கம். வா பாக்கலாம். ஹலோ மிஸ் லட்சுமிகரம். புல்புல் தாராவை தவற விட்டீங்க.
Thank you.
லட்சுமிகரா, லட்சுமிகரா, லட்சுமிகரா.
இல்லையா ஆள பாரு. ஃபாதர், நான் காலையில இருந்து ஒரு 20 பர்ஸை பிக் பாக்கெட் அடிச்சிருக்கேன் ஃபாதர். அதுல ஒரு 19 பர்ஸுக்கு மட்டும் கர்த்தர்கிட்ட பாவ மன்னிப்பு வாங்கி கொடுங்க ஃபாதர்.
ஏன்பா 20 பர்ஸ் அடிச்சிருக்க, 19க்கு மட்டும் பாவம் மன்னிப்பு கேட்கறியே?
அந்த 20வது பர்ஸ் வேற யாருதும் இல்ல ஃபாதர், உங்களுக்கு தான்.
You naughty.
Father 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 வேண்டாம் ஃபாதர், ஃபாதர் ஃபாதர் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சும்மா தமாஷு.
ஓடாத, இல்ல எனக்கு வயசாச்சு, ஓட முடியல.
வயசான காலத்துல கவுண்ட் மாட்டிக்கிட்டு இதுல இருந்து தவிக்க விட்டீங்கன்னா அப்புறம் காலுக்கு உடஞ்சு போயிட்டு ஃபாதர்.
அங்க அடிச்சு இங்க அடிச்சு கடைசியில என் பர்சி அடிச்சுட்டே.
அப்புறம் எங்களுக்கு பாவ மன்னிப்பு யாரு கொடுப்பா ஃபாதர்?
உன்னை என்ன செய்யறேன் பாரு. உனக்கு நான் ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்.
ஃபாதர் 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 காது காது காது. எனக்கும் ஃபாதருக்கும் கொடுக்கல் வாங்கல், நீங்கள் ப்ளீஸ் போங்கள். உங்க பர்ஸ் ஒண்ணும் இல்ல, எடுத்தேன்.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் கர்த்தர் சொல்லியிருக்கார். நீ கேட்டா நான் தரமாட்டேனா?
ஐயோ, நான் கேட்டா நீங்க நிச்சயமா கொடுப்பீங்க ஃபாதர். இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னா, 2 குழந்தைங்களுக்கு அவசரமா மருத்துவ செலவுக்கு பணம் தேவைப்பட்டது. 19 பர்ஸ் அடிச்சா அப்பவும் பணம் பத்தல. பாய் பசங்க அவன் காஞ்சி போய் கிடக்குறான். உங்களை மார்க்கெட்ல பார்த்து உங்களை கேட்கலான்னு இருந்தேன்.
கேட்டுக்கலாமே.
அதுக்குள்ள இந்த 19வது பர்சுக்காரன் என்ன துரத்திட்டு வந்துட்டான். கேட்கறதுக்கு டைம் இல்ல, கப்புன்னு கை விட்டு கபால்னு உங்க பர்ஸ் அடிச்சிட்டேன். சூழ்நிலை தான் காரணம் ஃபாதர்.
அந்த சூழ்நிலையும் மீறி ஒருத்தன் நல்லவனா வாழணும், அதுதான்ப்பா வாழ்க்கை. தயவு செஞ்சு உன் ரூட்டை நீ மாத்திக்கணும்ப்பா.
Route father, thank you very much. நல்ல வேலை ஞாபகம் விட்டீங்க. 12B நல்ல ரூட், நிறைய பிரச்சனை இருக்கு. உங்களை அடுத்த சனிக்கிழமை வந்து பாக்குறேன். ஓகே, பாய் ஃபாதர்.
சீனு, நில்லுப்பா.